FASTag use பண்றவங்களுக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நிறைய சேஞ்சஸ் FASTagல கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன சேஞ்சஸ், அதை ஏன் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யூஸ்வலா நம்ம FASTag toll பூத்ல போயிட்டு கூட ரீசார்ஜ் பண்ணுவோம். ஆனா இனிமே அப்படி பண்ண முடியாது. நம்ம FASTag கிளம்புறதுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணி அதோட பேலன்ஸ் எல்லாத்தையுமே பெர்ஃபெக்ட்டா வச்சுக்கணும். அண்ட் அதே மாதிரி FASTagோட மினிமம் பேலன்ஸை கண்டிப்பா மெயின்டைன் பண்ணணும். குறைஞ்ச பேலன்ஸ் இருந்துச்சுன்னா ஃபைன் வந்து டபுள் மடங்கா போட போறாங்க. பிளாக் லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா உங்களோட FASTag கார்டை யூஸ் பண்ண முடியாது. எந்த காரணங்களுக்காக பிளாக் லிஸ்டுக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட கேஒய்சில ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா, அப்டேட் பண்ணாம இருந்தீங்கன்னா அப்போ உங்களோட கார்டு பிளாக் லிஸ்டுக்கு போயிடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாம இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்ல டோலுக்கு கட்ட வேண்டிய பணத்தை விட உங்களோட பேலன்ஸ் கம்மியா இருந்துச்சுன்னா உங்களோட கார்டு பிளாக் லிஸ்டுக்கு போயிடும். உங்களோட வண்டி மேல ஏதாச்சும் கேஸ் இருந்துச்சுனாலும் உங்களோட FASTag கார்டு பிளாக் லிஸ்டுக்கு போயிடும். பிளாக் லிஸ்ட்ல இருக்க கார்டு வச்சு நம்மளால FASTag பே பண்ண முடியாது. சோ கார்டை பிளாக் லிஸ்ட்ல போகாம நம்ம கண்டிப்பா பாத்துக்கணும். அண்ட் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட FASTag கார்டுல மினிமம் பேலன்ஸ் இருக்கா, நம்ம போற லாங் டிஸ்டன்ஸ்க்கு ஏத்த அளவுக்கு டோலை பே பண்ண முடியுமா, அண்ட் கேஒய்சில எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்ல அப்டேட் பண்ணாம இருக்குமா அப்படின்ற எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்களோட வண்டி எடுத்து உங்களோட பயணத்தை சேஃபா ஆரம்பிங்க.